இன்றைக்கு நாங்கள் இந்த விஷயத்தை பகிர போகிறோம். இன்ஜினையும் திறந்து காட்டுறோம். எங்களுக்கு ஆட்டோ எல்லாம் சும்மா ஃப்ளைட்டில் பறக்கிற மாதிரி தானே. வேற ஆட்டோவில் எட்டு இல்லை ஏழரையும் அடிக்க போகிறவா. ஐயோ குறுக்கால நாய். யாழ்ப்பாண நகர் சரியான நின்று கடைகள் இருக்கும் மார்க்கெட் பகுதிகளுக்கு கூட போய் கொண்டிருக்கிறோம். சொர்க்கமே என்றாலோ அது நம்மூரை போல வருமா. சரியான ஒரு க்ரௌடாக காணப்படும். ஏண்டா யாழ் நகர் எப்படி இருக்குண்டு, யாழ்ப்பாண டவுன் இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. எவ்வளோ கிட்ட போகிற ஆளை. இப்போ எல்லாருக்குமே வந்து கேள்வி வரும், இந்த ஆட்டோ எவ்வளோத்துக்கு பெறுமதியாகும்? வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பண்ணை கடற்கரைக்கு பக்கத்தில் இங்கே கோட்டை மதில்கள் தெரியுதாங்க. யாழ்ப்பாண கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிறோம். என்ன விஷயம்னா வந்து எல்லாரும் தலைப்புகள் மற்றது அந்த படத்துல எல்லாம் தமிழ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்களா என்ன விஷயம். அப்படிதான் இப்போ எங்களோட வாழ்க்கையில வந்து என்ன விஷயம், நன்மை தீமை என்ன கிடைச்சாலும் வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்றது வந்து எங்களுடைய யூடியூப் குடும்பத்தோடு தான். அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் இந்த விஷயத்தை பகிர போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து இலங்கையில் இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு வந்து அந்த ஆட்டோவில் போயிருப்போம். அது வந்து ஏற்கனவே அந்த டுக் டுக் ரெண்டல் டாட் காம்ன்ற ஒரு கம்பெனி அவைகளோட நாங்கள் கொலாபரேஷன் பண்ணி தான் போனாங்க. அப்போ அந்த ஆட்டோ வந்து அவையில் எங்களுக்கு தந்த ஆட்டோ, அந்த ஒரு முப்பத்தி ஏழு நாலு ஓடின ஆட்டோ வந்து அவையில் எங்களுக்கு தந்த ஆட்டோ. இப்போ நான் வந்து எனக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ ஒன்று வேண்டி இருக்கிறேன். இப்போ இலங்கையில் இருக்கிறார்கள் ஒரு குடும்ப வாகனம், ஒரு வேண்டக்கூடிய வாகனம்ண்டா வந்து இந்த ஆட்டோவை தான் சொல்லலாம். ஏன்னா வந்து இலங்கையில் வாகனங்கள் எல்லாமே வந்து இறக்குமதி வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இப்போ இப்போ கொஞ்சம் இறக்குமதி அந்த தடை செய்யப்பட்ட தளர்வுகளை வந்து தவிர்த்து கொண்டு வரணும். அந்த வகையில் எனக்கு சொந்தமாக வந்து நான் ஒரு ஆட்டோ ஒன்று வேண்டாம். அந்த ஆட்டோவை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இங்கால இருக்கு எங்களுடைய ஆட்டோ. இது வந்து சிபி என்று போட்டிருக்கு, சென்ட்ரல் ப்ரோவின்ஸ்லேருந்து வந்திருக்கு. டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஒன்று. நாங்கள் முதல் போனது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ, இது வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இப்போ நாங்கள் அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் பெட்ரோலை சும்மா நார்மலாக அடிச்சுட்டு போகலாம். இப்போ இந்த டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவுக்கு வந்து பெட்ரோலோட சேர்ந்து ஒயிலும் நாங்கள் கலந்து விடணும். ஆனால் வந்து என்னென்னு சொல்கிறது, நல்ல ஒரு பிக்கப்பாக இருக்குது. இப்போ இதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா நல்ல ஒரு ஒரிஜினல் வளத்தோடு தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இது ஒன்று அடித்து இதில் ஒரு உடை ஒன்று இருக்குது. அதோட இஞ்சால பாருங்க என்னென்னலாம் இருக்குண்டு. ஒரு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த ஆட்டோவை விட உள்ளுக்குள்ளே பெரிய ஒரு இடைவெளி இருக்குது. இப்போ இதில் வந்து மற்ற ஆட்டோக்கள் இதுக்குள்ள இருக்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இப்படி நல்ல பெரிய ஒரு இடைவெளி ஒன்று இருக்குது. இதுக்குள்ள இங்கால மழைக்கு திறந்து விடுற சீலே இருக்குது. மழை அடித்தா இந்த சீலையை தான் திறந்து விடணும். மற்ற இதுக்குள்ள இருக்கலாம் பேட்டரிகள் இதுக்கெல்லாம் கிடக்கு. அப்படியோ சுற்றி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு நல்ல கண்டிஷன்லாம் இருக்குது. இது வந்து ஒரு கொஞ்ச காலமாக என்னட்டு தான் நின்றது. இப்போ வந்து எங்களுக்கே சொந்தமாக வேண்டி இருக்கிறோம். இதில் பார்த்தோம்னா கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்குது. இன்னும் குளிக்க வாக்கையில், ஆளை கொண்டே குளிக்க வாக்கையில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட மூஞ்ச தெரியும்.
இன்ஜினையும் திறந்து காட்டுறோம். டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்து என்ன மாதிரி இருக்குதுண்டு. நல்ல காற்று அடிக்குதா இந்த பண்ணை பகுதியில், இப்படி தான் இருக்கும் இன்ஜின். என்னென்னு சொல்கிறேன், நல்ல ஒரு வளமான ஒரு இதாக இருந்தது. மற்றது இப்படியான ஆட்டோக்களுக்கு வந்து பெருசாக பராமரிப்புகள் தேவையில்லை. ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்கண்டா வந்து குறிப்பிட்ட ஒரு கிலோமீட்டர் ஓடினா பிறகு கட்டாயம் ஆயில் மாற்றோடும். ஆனால் எங்களுக்கு தான் அந்த பராமரிப்பு பெரிய கஷ்டம் பண்ணபடியாக டூ ஸ்ட்ரோக்குக்கு வந்து மாற்ற தேவையில்லை. இப்போ நாங்கள் பெட்ரோலோட கறக்கிற ஆயில் இருக்குது தானே, அந்த ஆயில் தான் வந்து பிஸ்டனுக்கு பாவிப்படும். இடைக்கிடையில் இப்போ அது வருஷத்தில் ஒரு ரெண்டு தரம் வந்து இன்ஜின் ஆயிலை பார்த்து மாற்றினோம்னா சரி. மற்றது பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளேனாக தான் இருக்குது. இதில் இனி எங்களோட பயணங்கள் அமைய போது இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணி காட்டுவோமே. மற்றது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்துட்டோம், திறப்பை போட்டுட்டோம். சரி, மற்றது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்ட்ரோக்குக்கு வந்து அந்த பட்டினில் இருக்கும், திறப்புலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி ஸ்டார்ட்டுக்கு புரிம்பா பட்டின் இருக்கும். இதுக்கு வந்து இந்த கிக்கர் அடித்து தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதுதான் இதில் இருக்கிற பெரிய சிக்கல். ஒருக்கா நிப்பாட்டினா வந்து இந்த கிக்கரை பிடிச்சி அடித்து தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஓட்டம் கொண்டு ஓடி காட்டுறேன். என்னது அலஸ்டீன் ஆட்டோ எடுத்துட்டானா? எங்களுக்கு ஆட்டோ எல்லாம் சும்மா ஃப்ளைட்ல பறக்கிற மாதிரி தானே. வேற இதுதான் ஆட்டோல எட்டு அடிக்கிறோம். ஆட்டோல எட்டு இல்ல ஏழரையும் அடிக்க போறவா. வரட்டாமா? சரி, இதுதான் அதுல இருக்கிற சிக்கல். இப்போ நிப்பாட்டி நான் வந்து ஒவ்வொரு காலும் நாங்கள் கிக்கரை பாவிச்சு அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் நாங்கள் எடுத்துக்கிற புது வாகனம் ஆட்டோ. என்னத்துக்காக எடுத்தனான், ஏன் எடுத்தனான் என்று போக போக தெரிஞ்சு கொள்ளும். இனி இவரோட தான் இந்த பயணம் தொடரப்போகுது. தொடர்ந்தும் அப்படியோ பார்த்து கொண்டிருப்போம். சரி, இப்போ ஆட்டோ எடுத்துருந்தானே இதில் நான் எல்லாம் காட்டியிருப்பேன். இப்போ எல்லாருக்குமே வந்து கேள்வி வரும், இந்த ஆட்டோ எவ்வளோத்துக்கு பெறுமதியாகும், எவ்வளோத்துக்கு எடுத்தேன்ட்டு. இலங்கைன்ற நிலைமையை பொறுத்த மட்டும் வந்து இப்படியான ஆட்டோ எடுக்கிறதை வந்து பல லட்சங்கள் வந்து செலவாகும். அப்படி பல லட்சங்கள்லாம் இதுக்கு செலவாகிருக்கு. மற்றது பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ வந்து நாங்கள் போன முறை அந்த போன ஆட்டோ வந்து ஏழு லிட்டர் டேங்க், ஏழு லிட்டர் அடித்தா வந்து நூறு கிலோமீட்டர் தான் போகும். அப்போ கணக்கு பண்ணி பார்க்க எங்களுக்கு அது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் பாவிச்சது. அது வந்து பெரிய லாங் டிரைவ் தான் ஓடினாங்க.
இந்த ஆட்டோவை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட பதினேழுலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் அப்படி நார்மலாக பாவிக்குது. செட் பண்ணினா கூட பாவிக்கும். அப்போ நார்மலாக ஒரு இருபத்தி சொச்ச கிலோமீட்டர் வந்து பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இருக்கிற பிரச்சனை என்ன வந்து அந்த ஆட்டோ வந்து நல்ல ஸ்பீடாக ஓடும், இந்த ஆட்டோ ஸ்பீடாக ஓட இயலாது. அதுதான் இதில் இருக்கிற சிக்கல். மேக்சிமமே இதில் பார்த்தீங்கன்னா எண்பது தான் ஹை ஸ்பீட் போட்டிருக்கும். ஆனால் அறுபது அறுபதுக்கு அறுபத்தி சொச்சம் தான் ஓடலாம். அதுக்கு மிஞ்சி ஓடினோம்னா உதரப்பாகும். இது ஒரு ரைடு ஒன்று போவோம். என்ன யாழ்ப்பாணத்தை சுற்றி ஒரு ரைடு ஒன்று போயிட்டு வருவோம். ரைட், ஓகே, ஆட்டோவில் ஏறிட்டு வாங்க. ரைட், சரியா? கண்ண நாளுக்கு பிறகு ஒரு ஆட்டோ பயணம். நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன். நாங்கள் இப்போ வந்து இந்த பண்ணை கடற்கரைக்கு பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். சரியான ஒரு காத்தொண்டு அடிக்குது. இப்படி இந்த ஆட்டோவில் போகிற வியூ வந்து கன நாளைக்கு பிறகு எல்லாருமே பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் யாழ்ப்பாண நகருக்கு போய் கொண்டிருக்கிறோம். துரையப்பா விளையாட்டு அரங்கு இந்த வீதியால தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்படியோ யாழ்ப்பாண டவுனுக்கு போயிட்டு டவுன் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியோ போவோம். ஸ்பீடாக ஓடான்னு நினச்சோம், ஆனால் நல்ல ஸ்பீடாக தான் ஓடுது. என்னென்னு சொல்கிறது, இப்போ ஒரு நாற்பதில் போய்க்கே நல்லா இருக்கு. ஐயோ குறுக்கால நாய் வருது. இதில் வந்து தனியார் பேருந்து நிலையம். ஆனால் பேருந்துல பெருசாக காண முடியாது. இதில் வந்து திருவள்ளுவர் சிலை ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இங்கால பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு பாருங்க. யாழ்ப்பாண நகர் சரியான நெரிசலாக தான் காணப்படுது. அண்ணே சிக்னல் விழுறதுக்குள்ள ஓடிடணும். பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு ஆயிட்டம் எஸ் ஆயிட்டம் எஸ் ஆயிட்டம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கால அந்த பிரதான கடைகள் இருக்கும் மார்க்கெட் பகுதிகளுக்கு கூட போய் கொண்டிருக்கிறோம். டவுனுக்குள்ளே எப்போ வந்தாலுமே க்ரௌட் தான்.
ஆனா என்ன மாதிரி இங்கால கடை தொகுதிகள் இருக்கு பாருங்க, நியூமாக்கல் பில்டிங்கள். சொர்க்கமே என்றாலோ அது நம்மூரை போல வருமா. ஆனா இஞ்சால பக்கத்துல க்ரௌட் வந்து குறைவா இருக்கு. இனி தான் அந்த க்ரௌட் ஒன்று வரும். அப்படியோ நாங்கள் இதால பார்த்தீங்கன்னா இங்கால இந்த பழக்கடை பக்கம் திரும்ப போறோம். இந்த ஒழுங்கை வந்து சரியான ஒரு க்ரௌடாக காணப்படும். ஏண்டா எக்கச்சக்க ஆட்கள் வந்து இதுல போவினம். இதுக்கு பக்கத்துல பஸ் தரிப்பு நிலையம் இருக்கு. இதான் யாழ்ப்பாண பிரதான பஸ் நிலையம். யாழ் நகர் எப்படி இருக்குண்டு. சிக்னல் இருக்கிறது வந்து ஒரு ஒரு வகையில் நல்லதுதான். ஆனால் சில நேரங்களில் அன்றைக்கெல்லாம் ஒரு மழை பெய்கிற நேரம் வந்து இந்த சிக்னலில் நிற்கிறோம், முன்னுக்கு வாகனங்களே இல்லை. அப்படியான தருணங்களில் ஏண்டா சிக்னல்ண்டு எரிச்சலாக இருக்கும். இதில் தான் வந்து இந்த பீட்சா ஹட் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த டொமினோஸ் பீஸா வந்து திறந்துருக்கணும். என்ன பீட்சா ஹட் வெறிச்சோடி போய் கிடக்கு.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு யா யாழ்ப்பாணத்தில் வாகனம் ஓடுறது சரியான ஒரு சவாலுன்னு தான் சொல்லலாம். இந்த போறார் தம்பி, தம்பி நாளைக்கு ஜோசிப்பார். மூன்றாவது சிக்னல்ல நிக்கிறோம் நாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கால தான் அந்த ஆரிய குளம், ஆரிய குளம் வரும். இதுல வந்து எல்லாரும் போட்டோ எடுத்தோன்னு நிக்கணும். நல்லூர் கோயிலுன்றபடியா வந்து நல்லூர் கோயிலுக்கு எக்கச்சக்க பேர் போவினோம். இப்ப அப்படியோ நாங்கள் ஓடி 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 வந்து நல்லூர் பகுதிக்கு வந்துட்டோம். இதுல அந்த நல்லூர் பாரதியார் சிலையாண்டி வினம். இஞ்சால கரையில வேறங்க இவ்வளவு கடைகள் எல்லாம் இருக்கு. முழுக்களுமே வந்து கடை தொகுதியெல்லாம். இதுக்கு இஞ்சால வந்து வீதி மூடி இருக்கு. நாங்கள் இங்கால பக்கம் அப்படியோ திருப்பி தான் போக வேண்டியிருக்கு. எல்லாரும் நல்லூருக்கு போயிட்டு போயிட்டு வாரணும் பாருங்க. இப்போ எல்லாரும் பார்த்துருப்பீங்க, இந்த ஆட்டோ எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் பயணங்கள் திட்டம் போட்டிருக்கு. என்ன நடக்குதுன்னு தெரியல. எல்லாம் சரி வந்தால் வந்து நீங்கள் அதை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இனி இவர் தான் எங்களோட கொஞ்ச நாள் வந்து பயணிக்க போறார். பின்னால் பார்த்தீங்கன்னா பின்னால் தம்பி ஒரு ஆள் இருக்கிறார். அவரோட பேர் வந்து ஜெரின். ஹாய் சொல்லிவிடுங்க ஜெரின். ஹாய். ஓகே, பயணம் போட்டிருக்கிறோம். பாப்போம் என்ன மாதிரி நடக்குதுன்றதை வந்து தொடர்ந்து அப்படியே காத்துருங்க. மற்றது கணக்கு பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பீங்க. சரி, என்ன ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். யாழ்ப்பாண டவுன் இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. கணக்க வளர்ச்சி, கணக்கு மாற்றங்கள் வந்திருக்கு. எவ்வளோ கிட்ட போகிறார் ஆளை. சரி, பாய்.